நிறைய ஆடியோ வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பயனுள்ள தகவலில் நம்ம இப்போ சொல்ல போகிற தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மார்கழி மாதம் மட்டுமல்லாமல் பனி நேரங்களில் மழை நேரங்களில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சருமத்தில் ஒரு விதமான வெள்ளை கலரில் பார்த்தீங்க அப்படின்னா மாசு படிந்த மாதிரி இருக்கும், படர்தாமரை மாதிரி இருக்கும், மேலே பார்த்தீங்க அப்படின்னா தேமல் மாதிரி இருக்கும். இதே மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். வெளியிடங்களில் பார்த்தீங்கன்னா, பணியிடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இதே மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய இருக்குது. இதை எப்படி சரி பண்ணுறது, இது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இயற்கையிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த காலகட்டத்தில், அதாவது காற்று இந்த சபரிமலைக்கு மாலை போடுவாங்க, அந்த சீசன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த வரப்பட்ட அந்த வெள்ளை மேலே இருக்குல்ல, அந்த வெள்ளை மாதிரி படர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்கள் அப்படி ஈர துணி வச்சு துடைச்சிங்கன்னா அப்படி போயிடும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா படர்ந்த மாதிரி இருக்கும், அதிகாலையில் இருக்கும், மாலை நேரங்களில் இருக்கும், நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வந்தால் கூட அது இருக்கும். இதை எப்படி சரி பண்ணுறது, இது வராமல் இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப எளிய முறைங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, சீக்கிரம் பண்ணிடலாம். அதை குளிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னால் உங்கள் உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேங்காய் தேய்ச்சிங்க. நீங்கள் எப்பவுமே குளிக்கிறதுக்கு இயற்கையான தேங்காய் தேய்க்கிறீங்களா இல்லை மருத்துவ குணம் கொண்ட எண்ணெய்கள் தேய்க்கிறீங்களா தெரியாது. எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, நம்ம தேங்காய் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. வெறும் தேங்காய் கூட ஓகே தான். அதை உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிங்க, இல்லை நம்மகிட்ட இருந்து வாங்குகிற ஆயில்கள் ஏதாவது இருந்தால் கூட தேய்ங்க. தேய்ச்ச பிறகு நீங்கள் குளிங்க, குளிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. மேலே அந்த படர்ந்திருக்கப்பட்ட அந்த வெள்ளை நிறத்தில் உள்ள விஷயங்கள் வந்து இருக்காது. குளித்ததுக்கு அப்புறமும் முதல்ல நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னால் தேய்க்கிற அளவுக்கு வேண்டாம், அதோட கொஞ்சம் இல்லை லேசாக எடுத்து சருமம் ஃபுல்லாக எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பவுட்ரு போடுறதெல்லாம் தவிர்த்துடலாம். ஏன்னா இந்த பவுடரும் ஆயிலும் மிக்ஸ் ஆகி வேறு மாதிரி இருக்கும். சிலவங்க கை காலெல்லாம் பவுட்ரு போடுறவங்களாம் இருக்காங்க. அதில் வந்து அனாவசியம் தேவையில்லை. மேக்சிமம் இந்த எண்ணெய்களை மட்டுமே பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு வந்து பனியும் வெயிலும் மாற்றி மாற்றி அடிக்கிறனால ஏற்படுற சர்ம கோளாறுகளிலிருந்து கூட உங்களுக்கு அது சரி பண்ணும். உடம்புல ஒரு விதமான குளிர்ச்சியை ஊட்டும்.
வறண்ட சருமமாக காணப்படும் பார்த்தீங்களா? அந்த அதாவது பரபரப்பாக சரசரப்பாக இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சருமம் அந்த வெள்ளை நிறத்தில் மட்டும் இல்லாமல் ரொம்ப மிருதுவாகவே இருக்காது, ஒரு பளபளப்பு தன்மை குறைஞ்ச மாதிரியும் இருக்கும். அதாவது என்ன சொல்லிங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொத்தனார் வேலைன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் கட்டட தொழிலாளிகள் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வேலை பார்த்து முடிஞ்ச உடனே ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் பொடி அந்த கலவையெல்லாம் மேலே பட்டால் ஒரு விதமான அந்த சருமத்தில் இருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்கள். அதை குளிச்சா கூட போகாது, உடனே சோப்பு போட்டு தான் குளிப்பாங்க, ஆனாலும் போகாது. எண்ணெய் தான் தேய்ப்பாங்க. நீங்கள் அதை நீங்கள் வாட்ச் பண்ணால் தெரியும். வேலை முடிஞ்சு போகும்போது அவங்க உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த பழைய நிறம் வரும் அந்த ஸ்கின்ல. இல்லை அப்படின்னா அந்த சருமம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை மாசு படிந்த மாதிரியே இருக்கும். நீங்களும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு கொத்த வேலைக்கு போயிட்டு வந்த மாதிரியே காட்சி அளிப்பீங்க இந்த மாதிரியான எண்ணெய்கள் நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா. இது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இது அதிகமாக இதில் பாதிக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மாநிறத்தில் காணப்படுறவங்க, கருமை நிறத்தில் இருக்கப்பட்டவங்க. வெள்ளை தோலில் ஏற்படுறது கூட அந்தளவுக்கு வெளியே தெரியாது. கருப்பு நிறத்தில் உள்ளவங்களுக்கு உடனே வெளியே தெரியும். ஆனால் வெள்ளை நிறத்தில் உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக வெளியே தெரியும். ஆனால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இந்த ஸ்கின்னை வந்து சரி பண்ணுறதுக்கு ஈஸியான முறை இந்த ஆயில் மட்டும்தான். இந்த ஆயிலை பயன்படுத்தினவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கு நவீன கிரீமெல்லாம் வாங்கி வச்சுலாம் தேய்ப்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை, அனாவசியம், அதெல்லாம் அவசியமே கிடையாது. இந்த தேங்காய் கிடைக்கிற பெனிஃபிட் அதுலலாம் கிடைக்கான்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நேரங்களை இதை பயன்படுத்திடுங்க. பணிப்படங்களை போகப்பட்டவங்க இதை பயன்படுத்திங்க. கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மேலும் ஒரு நல்ல ஒரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.